வாங்க எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்கு வந்து கேழ்வரகு மாவில் கூழ் இது மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி சாப்பிடுவாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது இது செஞ்சு சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்கும். அதனால் நான் அடிக்கடி செய்வேன். அதனால் கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு, தூள் உப்பு அதில் சேர்த்துட்டு தண்ணி தெளித்து இது மாதிரி அப்படியே நல்ல அகலமான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா தான் நல்லா வந்து கட்டி இல்லாமல் நைஸாக கிளறதுக்கு வரும், பிசைகிறதுக்கு. அது வந்து பிசையக்கூடாது, அப்படியே நல்லா அஞ்சு விரலை வச்சு அப்படியே சும்மா அப்படியே இது பண்ணி பாருங்கள். அது மாதிரி பண்ணிங்கன்னா அந்த கட்டியாக வர்றது எல்லாமே நம்ம லாஸ்ட்டாக நல்லா உடச்சி விட்டுடலாம். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஆனால் தண்ணி இல்லாமல் மாவு வெள்ளையாக இருந்தாலும் வாயில் ஒட்டும், நல்லா இருக்காது. நல்லா வேகணுன்னா அது நல்லா தண்ணி சேர்த்தா தான் அந்த மா புட்டே வந்து நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும். அதனால் பாருங்கள், அது மாதிரி கொஞ்சம் நேரம் ஆகும். இது பிசைகிறதுக்கு தான் நேரம் ஆகும். அப்புறம் வேக வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக சாப்பிட்லாம். நேரம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும் பிசைகிறதுக்கு. பாருங்கள், அந்த கட்டியெல்லாம் நல்லா உதுத்து விட்டு இந்த அளவுக்கு ஆக்கிக்கோங்க. நல்லா அஞ்சு விரலை வச்சு அப்படியே அழுத்தி விட்டு பிசைஞ்சிங்கன்னா கூட திரும்ப வந்து நாலு விரலால் அப்படியே தூவி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வரும். கட்டி இருந்ததுன்னா ரெண்டு கையிலையும் வச்சு அப்படியே தேய்ச்சி விடுங்க, அது வந்து உதிர்ந்து கொட்டிடும். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு நல்ல பெரிய துணியாக போட்டுக்கோங்க. இட்லி துணி பத்தாது, அதுக்குன்னு புட்டுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சுக்கணும். நல்லா அகலமான துணியாக வச்சு நாலு சைடு மூளையும் எடுத்து அது மாதிரி கட்டுற மாதிரி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வேகும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஆவி மூடாமல் இருக்குல்ல, நல்லா வரும். ஆவி வந்து ஸ்டீம் வந்து நல்லா வேகும். கொஞ்ச நேரம் மூடி வைங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. அதுக்குள்ளே தேங்காயை திருவி எடுத்துக்கலாம். கரண்ட்டு வேறு நடுவில் போய் போய் வருது பாருங்கள். இப்போது துணியை பிரித்து விட்டு பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது கலரு. இப்போ வந்து ஒரு கரண்டி காம்பால் அதை வந்து பெரட்டி விடணும் லேசாக. ஏன்னா உள்ளுக்குள்ளார வெந்து தான் இருக்கும், ஆனாலும் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக பாருங்கள், லேசாக உள்ள வெள்ளையாக இருக்கா. பெரட்டி விட்டால் அது நல்லா கலர் மாறிடும். திரும்ப ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க போதும். மொத்தம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது வேகணும் நல்லா. அப்போ தான் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். அப்படியே கரண்டி காம்பால் உடச்சி விட்டு திருப்பி விட்டிங்கன்னா போதும். மறுபடி லேசாக மூடி வச்சா போதும். கட்ட வேண்டியதில்லை. அப்படியே வச்சு மூடி வச்சு மூடிடுங்க. ஒரு ரெண்டே நிமிஷம் இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா சத்தானது, calcium உள்ளது, உடம்புக்கு நல்ல வலுவாக இருந் வலுவானது. அடிக்கடி சாப்பிடுங்க. கூலாகவே ஃபஸ்ட்டு சுகர் இருக்கவங்க கூட கூலாகவே நிறைய சாப்பிடக்கூடாது. அதனால் இது மாதிரி களி இல்லைன்னா இந்த மாதிரி புட்டு, ரொட்டி, கொழுக்கட்டை அது மாதிரி செஞ்சு அடிக்கடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ குழந்தைங்களுக்கு வெல்லம் பிடிக்காட்டி நீங்கள் சுகர் கூட போட்டு கொடுக்கலாம். வெல்லம் தேங்காய் போட்டுட்டு வெல்லமோ கருப்பட்டியை கூட போடலாம். எங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனா பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் நெய் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மா கூட சாப்பிட்லாம். நிறைய இன்னும் தேங்காய் கூட போட்டுக்கோங்க. நாங்கள் நல்லெண்ணெய் விட்டு தான் சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்காருக்கும் அது மாதிரி கொடுத்தா தான் பிடிக்கும். அதனால் சாப்பிடும்போது பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் எப்பயுமே வெல்லம் பிடிக்காதவங்க இது மாதிரி சுகர் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சாப்பிடுவாங்க. எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் பாப்பாவுக்கு வந்து அந்த உ உருண்டை உருண்டையாக இருக்கிறது தான் கொஞ்சம் கட்டி கட்டியாக பெரிய உருண்டையாக இருக்குல்ல, அதுதான் வந்து எங்கள் கடைசி பேத்திக்கு வந்து பிடிக்கும் ரொம்ப. அதை எடுத்து தான் அதை சாப்பிடும். ரொம்ப தூளாக இருந்தால் அதுக்கு பிடிக்காது. பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்திருக்கு. நான் உங்களுக்கு அது கொஞ்சமாக எடுத்து காமிச்சேன். இதில் வந்து வெல்லம் போட்டுட்டு இப்போ எல்லாத்துக்கும் பெசரி கொடுக்கறதுக்காக பெசரி வச்சிட்ருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சூடோடு ஆனால் நல்லா பெசரி விடுங்க. ஆறுன பிறகு கிளறி வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. சூடோடு கிளறி வச்சுட்டு கொஞ்சம் சூடாகவே சாப்பிடுங்க. அப்போ தான் உடம்புக்கும் நல்லது. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு நெய் பிடிக்கும்னா நெய் சேர்த்து கொடுங்க.
அவ்வளோதான். இது மாதிரி பிடிச்சி கொடுத்தா தான் எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்படி உருட்டி வச்சோம்னா அதை எடுத்து சாப்பிடும் அது பாட்டுக்க. இப்போது நீங்கள் தனியாக ஒரு பிள்ளைங்களுக்கு மோல்டு மாதிரி வச்சு கூட அழகாக அந்த டிசைனில் வைக்கணுன்னா ஒரு கொட்டாங்கச்சியை வச்சு அதில் கொஞ்சம் தேங்காயை போட்டு மாவு போட்டுக்கோங்க. ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் கொஞ்சம், ஏன்னா உதிரி உதிரியாக கொடுக்காம இப்படி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஒரு கிண்ணத்தில் கூட ஒரு டம்ளரில் எதில் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வைங்க. அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். கொஞ்சமாக ஆனால் அழுத்தக்கூடாது மாவை, லேசாக வச்சு பரத்தி விட்டு வைங்க. இது மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பிள்ளைங்க அழகாக சாப்பிடுவாங்க. வச்சு கொடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. புட்டு குழாயிலையும் நீங்கள் வச்சு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு அப்படி போட்டு வேக வைக்கலாம். நான் அவ்வளோதான் மாவு பிசைஞ்சதை இது மாதிரி வச்சு காமிச்சிட்டேன். அதனால் புட்டு குழாயில் வைக்க முடியல. இப்போ இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொட்டாங்கச்சியில் வச்சிங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். அந்த மூணு கண் இருக்கிறதுல வந்து ஒரு இதை ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க கொட்டாங்கச்சியை. இது மாதிரி அகல கிண்ணோன்னா அப்படியே மேலே சூடுபட்டு வெந்துடும். வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சத்து. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கணும். ரொம்ப நன்றி.